இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
விஜய் தொலைக்காட்சி ரியாலிட்டி ஷோக்களை தாண்டி இப்போ serial மூலமாகவும் ரசிகர்களை வெகுவா கவர்ந்துட்டு வருது. இதுல ஒளிபரப்பாகிற சிறகடிக்க ஆசை, பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ, பாக்யலட்சுமி, மகாநதி, ஆஹா கல்யாணம்னு பல தொடர்கள் ரசிகர்களால அதிகம் கொண்டாடப்பட்டுட்டு வருது. எந்த ஒரு விருது விழா நிகழ்ச்சியா இருந்தாலும் விஜய் டிவி தொடர்களை பிரபலங்களுக்கு விருது கிடைச்சிடும். அப்படி அண்மையில ரசிகர்களால கொண்டாடப்படுற பிரபல ஜோடி தான் மகாநதி சீரியல் புகழ் சுவாமிநாதன் மற்றும் லக்ஷ்மி பிரியா. இவங்க ரெண்டு பேரும் தான் இப்போ ரசிகர்கள் கொண்டாடுற ஹிட் ஜோடியா இருக்காங்க. இந்த நிலையில மகாநதி சீரியல் மூலமா ரசிகர்களோட வட்டாரத்தை அதிகம் பெற்றிருக்க சுவாமிநாதன் பிறந்த நாள் கேக் வெட்டி கொண்டாடிருக்காரு. படப்பிடிப்பு தளத்துல சுவாமிநாதன் பிறந்த நாள் கொண்டாட்டம் போடு எடுக்கப்பட்ட வீடியோ இப்போ வெளியாகி ரசிகர்கள் மத்தியில வைரல் ஆகிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிபி காபி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.